வணக்கம். அரசாங்க வேலையில் இருப்பவர் ஒருத்தர் இறக்க நேரிட்டால் கருணையின் அடிப்படையில் அவருடைய வாரிசுதாரர்கள் அந்த வேலையை பெறுவது எப்படி, எவ்வளவு நாளுக்குள்ள விண்ணப்பிச்சு அந்த வேலையை பெறலாம் அப்படின்னு பார்க்கலாம். அரசு வேலை செய்து கொண்டிருப்பவர் திடீர்னு இறக்க நேரிட்டால், ஏதாவது ஒரு காரணத்தினால அவரு இறக்க நேரிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் அவருடைய வேலையை வேண்டுமென்று விரும்பினால் அவர் இறந்த மூணு வருடத்திற்குள் அந்த வேலையை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இது ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க முடியும். அது எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்து அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் அவங்க மூணு வருடத்திற்குள் விண்ணப்பித்து அவருக்கான வேலையை அவர்களுடைய வாரிசுதாரர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அரசு அதிகாரிகள் அதை விசாரித்து அந்த வேலைக்கான சட்ட திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த வாரிசுதாரரின் தகுதிக்கேற்ப வேலை கொடுக்க முயற்சிப்பார்கள். அவர்களுடைய அந்த வேலையின் விதிமுறைகளின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு அந்த அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல மட்டும்தான் வேலை கொடுக்க முயற்சிப்பார்கள். இவர்கள் வந்து வேற வேலை வந்து அதற்கு பதிலாக மாற்று வேலை வேணும் அப்படின்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க. இவர் இறந்தவர் எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரோ அது சம்பந்தப்பட்ட வேலையை தான் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுவார்கள். வேலையில் இருப்பவர் இறந்துவிட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் விண்ணப்பிக்கணும். அதாவது ஒரு மூணு வருடத்திற்குள் விண்ணப்பிக்கணும். அதற்கு மேற்பட்டு முயற்சி பண்ணா வேலை கிடைக்கிறது சிரமமாகும். ஒருத்தர் இறக்கல, இப்போ வேலையில் செய்து கொண்டிருப்பவர் அவர் இறக்காமல் ஏதாவது ஒரு காரணத்தினால அவருக்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலை, உடல்நிலை கோளாறு, ஏதாவது ஒரு பிரச்சனைனால உடல்நிலை பாதிப்பு, ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து அவருக்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தா அவரு அவருடைய வாரிசுதாரர்கள் யாருக்காவது வேலையை எழுதி கொடுத்து அவங்களுக்கு வேலை கொடுக்க முயற்சி பண்ணலாம். இறந்து போனவரோட வாரிசு, அதாவது அவருடைய பெற்றோரோ, மனைவி, மக்கள், மகன், இப்படி அந்த யாராவது அந்த வேலையை ஆன்லைன் மூலமா விண்ணப்பிச்சு அவர்களின் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் தெளிவா விண்ணப்பித்து அந்த வேலையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யலாம். இறந்து போனவரோட வாரிசு மனைவி, மகன், மகள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப மனைவி மே மனைவி முதல் வாரிசு அப்படின்ற பொழுது மனைவி வேலை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த வேலையை மகனுக்கோ மகளுக்கோ கொடுக்க முயற்சி செய்வார்கள். அப்படி அந்த மகன் மகள்கள் அந்த வேலையை வந் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வேலை செய்து இறந்தவரோட மனைவியை யாரும் பார்க்காத சூழ்நிலையில அவர்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்ற சூழ்நிலையில அவங்க இருபத்தி ஐந்து பர்சன்ட் அந்த மனைவிக்கு அந்த ஊதியத்தில் தொகை போற மாதிரி செய்வாங்க. அப்படி அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அந்த ஊதியத்துல இருபத்தி ஐந்து பர்சன்ட் பேங்க் மூலமாவே டைரக்டா அந்த அவருடைய மனைவிக்கு போற மாதிரி ஆர்டர் கொடுப்பாங்க. மகன் மகள் அதிகம் படிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த ஊழியரோட வாரிசுகளாகிய மகனோ மகளோ அதிக படிப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னா இவர் வேலை செய்தவர் அந்த படிப்புக்கோட கம்மியான வேலையை தான் செஞ்சிட்டு இருப்பார். இவருடைய டிபார்ட்மெண்ட்ல அவங்க ஒர்க் பண்ண தகுதி இல்லை அப்படின்ற பொழுது அவங்களுடைய தகுதிக்கேற்ப ஏற்றாற் போல எனக்கு இவ்வளோ இந்த வேலை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி வேலை வாங்க முடியாது. இவர் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாரோ அதே டிபார்ட்மெண்ட்ல தான் அவருடைய வாரிசுதாரர்களும் வேலையை பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் படிப்புக்கு ஏத்த மாதிரி எனக்கு வேலை கொடு அப்படின்னு கேட்டா அப்படி வேலை கிடைக்காது. அப்படி வேலை செய்ய விருப்பம் இல்லாதவர்கள் வேலை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துடணும். இறந்தவர்களோட வாரிசு மைனராக இருந்தால், அதாவது பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களாக இருந்தால் அந்த வேலையை பெற முடியாது. அப்போ அந்த பதினெட்டு வயசு அவங்க பதினெட்டு வயசு ஆகி அதுக்கப்புறம் வேலை செய்யற காலம் வந்தோடனே நாங்க இந்த வேலையை வாங்கிக்கிறோம், அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் ஹோல்ட் பண்ணி வைக்க மாட்டாங்க. இறந்தவரோட வாரிசுக்கு அந்த வேலை வேணும் அப்படின்னா மூணு வருடத்திற்குள்ள ஆன்லைன் மூலமா விண்ணப்பித்து அந்த வேலையை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர அதை ஹோல்ட் பண்ணி அவங்க மேஜர் ஆனதுக்கு அப்புறம் நான் அந்த வேலையை வாங்கிக்கிறேன் அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னா கட்டாயம் அப்படி வச்சிருக்க மாட்டாங்க. அந்த வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்காது. அரசு வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் இறந்துவிட நேரிட்டால் மூணு வருட காலத்திற்குள் கட்டாயம் விண்ணப்பித்து அந்த வேலையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யலாம். அப்படி அந்த மூணு வருடத்திற்கு மேல் நீங்க அப்ளை பண்ணாம விட்டுட்டா வேலை கிடைக்கிறது சிரமமாகும், அந்த வேலை கிடைக்காது. அதனால வாரிசுதாரர்கள் அரசு ஊழியத்துல இருக்கிறவங்களோட வேலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர் முடியாத சூழ்நிலையிலோ அவருடைய அவர் இறந்துவிட்ட பிறகு மூன்று வருடத்திற்குள் ஆன்லைன் மூலமாக அதற்கான ப்ரூஃப் சப்மிட் பண்ணி அந்த வேலையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யலாம். Thank you.